என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மயிலாடி பேரூராட்சி பகுதியில் அமைந்துள்ள விருசடி காலடி மக்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய ஜாதி வெறியர்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வலியுறுத்தி மகளிர் விடுதலை இயக்கம் மாநில துணை செயலாளர் கலைச்செல்வி தலைமையில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் குமரி நெல்லை மண்டல செயலாளர் களக்காடு சுந்தர் மற்றும் மண்டல துணை செயலாளர் திருமாவேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த போராட்டத்தில் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி செயலாளர் தாஸ், குளச்சல் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுபாஷ், முற்போக்கு மாணவர் கழகத்தின் அமைப்பாளர்கள் முத்துக்குமார் மற்றும் கருணாநிதி, சவுத்ரி, நில உரிமை மீட்பு இயக்கம் நாஞ்சில் துறை, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் பால்சிங், ஊடகப் பிரிவு யுவன் ராஜன், குருநதன் கோடு ஒன்றிய செயலாளர் பிரைட், முரளி ராவ், அர்த்தர், முருகன், மகேஸ்வரன், ஜஸ்டின், சுதாகர், ராஜன், மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த கார்த்திகா, மேபால், மெர்சி, புனிதா, ஜெனிஷா, ஏசுபாய், பெலிகீஸ் மேரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். TNPSC தேர்வில் ஐயா வைகுண்டா குறித்து கொச்சைப்படுத்தும் வகையில் வினாக்கள் கேட்கப்பட்டதை கண்டித்தும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சியில் பட்டியலின வகுப்பை சார்ந்த இளநிலை பொறியாளரை ஜாதி வன்மத்தில் காலில் விழ வைத்த நகர்மன்ற தலைவர் மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரியும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வேப்பமூடு பூங்கா அருகில் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விசிக மாநகர மாவட்ட செயலாளர் ஆள்காலி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பலர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாகவும் CPIML resort கட்சி சார்பாகவும் இங்கே நாங்கள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் அவர்களை TNPSC வினாத்தாளில் ஐயா வைகுண்டரை கொச்சைப்படுத்தி இங்கே கேள்வி கேட்கப்பட்டு அந்த அன்பு கொடி மக்களுடைய ஐயா வைகுண்டருடைய பக்தர்களை மனதை களங்கப்படுத்தி இருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு அந்த TNPSC நிர்வாகத்தை கலைக்க வேண்டும். தமிழ்நாடு முதல்வர் ஐயா வைகுண்டருடைய பக்தர்களிடம் கொச்சைப்படுத்தியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கேட்டும் தமிழ்நாடு முழுவதும் தலித்துகளுக்கு எதிராக தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி பகுதியில் உள்ள விரிசடி காலனியிலும் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். அங்கே அவர்கள் மீது வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. ஜாதியை அழைத்ததாக கூறப்படுகிறது. அப்படி அழைத்திருந்தால் அவர்கள் மீது வன்கொடுமை சட்டம் பாய வேண்டும் என்று கேட்டும் திண்டுக்கல் நகராட்சி தலைவி காலில் விழ வைத்ததற்கும் தமிழக முதல்வர் மன்னிப்பு கேட்க வேண்டும், திண்டுக்கல் நகராட்சி தலைவியை இடைநீக்க செய்ய வேண்டும் என்று கேட்டும் உடனடியாக ஆசாரிப்பள்ளம் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் உள்ள கிறிஸ்தவ ஆலயத்தை திறக்க வேண்டும் என்று கேட்டும் நாங்கள் இங்கே இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் எங்களுடைய மண்டல செயலாளர் அண்ணன் பகலவன், CPIML resort கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் மணவைக்கண்ணன், தோழர் தொல்காப்பியன், சிறுத்தை செய்யது செல்வராஜ், ஞானசேகர், சதீஷ் பாபு, யாசர் அராபாத், பொன்ராஜ் மற்றும் கற்பரஜி போன்ற தோழர்கள், நாகராஜன் போன்ற தோழர்கள் கலந்து கொண்டார்கள். மற்றும் தோழர் கணேஷ் அவர்களும் கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் நன்றி. அடுத்தபடி சார்.
தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் சார்பில் பாபநாசம் மேற்கு ஒன்றியம் மணலூர் முகாமில் எழுச்சி தமிழர் பிறந்தநாள் விழா மற்றும் மதசார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் பாபநாசம் மேற்கு ஒன்றிய செயலாளர் பசுபதி வளவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் எழுச்சி தமிழர் பிறந்தநாள் கல்வெட்டினை மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன் மற்றும் திராவிட நாத்திகன் ஆகியோர் திறந்து வைத்தனர். மேலும் கட்சி கொடியினை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் ஏற்றி வைத்தார். இதில் விவசாய தொழிலாளர்கள் அணியின் மாவட்ட அமைப்பாளர் தமிழ் வளவன், தெற்கு ஒன்றிய செயலாளர் துறை, புர்கனூர்தீன், ஐயம்பேட்டை நகர செயலாளர் சேக் ஹுசைன், மாவட்ட பொறுப்பாளர்கள் முனைவர் கண்ணகி, குரு, மாறன், ஒன்றிய செயலாளர்கள் சத்யராஜ், வேலு, யோகானந்தம், இனியவன், செந்தில் வளவன், அம்பிகாபதி, முருகானந்தம், அரசு, வணங்காமுடி, நாகத்தி, வினோத், கார்த்திக், மகளிரணி மணிமேகலை, முகாம் பொறுப்பாளர்கள் மாதவன், அன்புச்செல்வன், சக்திவர்மன், பாஸ்கர், கௌதம், நவீன், வினீத், பாக்கியராஜ், சுரேந்திரன், ரமேஷ், பார்த்திபன், கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சேத்தியார்தோப்பு அருகே உள்ள ஸ்ரீ முஷ்ணம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சோழதரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் எழுச்சி தமிழர் thol.thirumavalavan பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக சோழதரபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பாண்டிச்சேரி மிம்ஸ் மருத்துவமனை SVET அறக்கட்டளை மற்றும் கேர் ஃபவுண்டேஷன் சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் கேர் ஃபவுண்டேஷன் கோபிநாத் அமுதமொழி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளவன், தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், அபிதாபி சேஸ்திரி பாலகிருஷ்ணன், முகாம் செயலாளர் வெற்றிவேல், மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் கவிதா மற்றும் விசிக நிர்வாகி, கிராம பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி AKT conference ஹாலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் சார்பில் மாநில பேரவை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் மலைச்சாமி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் திண்டிவனம் நகராட்சி இளநிலை உதவியாளர் முனியப்பனை நகராட்சி கவுன்சிலர் ரம்பிகா காலில் விழ வைத்த நிகழ்வை கண்டித்தும் மீண்டும் தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் முதன்மை செயலாளர் பாவனன், நிதி செயலாளர் புதியவன், பேராசிரியர் தமிழ்மணி, மாவட்ட தலைவர் தேசிங்கு, வருவாய் ஆய்வாளர் இளையராஜா, கவிஞர் சிறை கலைமணி, புதுச்சேரி மாநில தலைவர் ஐயா சக்தி சிவம், மாவட்ட நிதி செயலாளர் பாலகிருஷ்ணன், மாவட்ட துணை செயலாளர் ராஜா, ராம்ஜி, முருகேசன், செல்வராஜ், இளையநந்தன் உள்ளிட்ட நிர்வாகிகள், அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து தந்த அரசியலமைப்பு சட்டத்தின்பால் நமக்கு வழங்கப்பட்ட உரிமையை மாநில அரசும் மத்திய அரசும் தொடர்ந்து மறுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் 16(4A) உடனடியாக நடைமுறைப்படுத்துகிற வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மாநில சட்டமன்றத்தில் தனி சட்டம் இயற்ற 4 கட்ட போராட்டங்களை நடத்தி முடித்திருக்கிறோம். 5ஆம் கட்ட போராட்டத்தை மாநிலம் தழுவிய அளவில் மிகப்பெரிய நடைபயண போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். 20,000 அரசு ஊழியர்களை திரட்டி கோட்டையை நோக்கி அந்த பேரணி நடைபெற இருக்கிறது. அதற்கான ஆயத்த கூட்டமும் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையுடைய மாநில துணை செயலாளர் அண்ணன் சிறைப்பாண்டியன் அவர்களுடைய பணி நிறைவு பாராட்டு விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. அடுத்த கட்டமாக நம்முடைய திண்டிவனம் நகராட்சியில் SC/ST பணியாளருக்கு ஏற்பட்ட வன்கொடுமை என்பது இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மரியாதைக்குரிய விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் ரவிக்குமார் தலைமையில் நேற்றைக்கு மிகப்பெரிய கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அனைவரையும் வன்கொடுமை சட்டத்தின்பால் கைது செய்யப்பட வேண்டும். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை விரைவில் மாநில தழுவிய ஒரு அறப்போராட்டத்தை திண்டிவனத்தில் நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அதற்குள்ளாக தமிழக அரசு இந்த வன்கொடுமை சட்டத்தை நிறைவேற்றுகிற வகையில் சம்பந்தப்பட்ட அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர்மன்ற தலைவர்களுடைய கணவர் உள்ளிட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எடுக்க இருக்கிறோம். 16(4)A நடைமுறைப்படுத்த சொல்லுகிற அந்த மாநிலம் தழுவிய நடைபயணம் கோட்டை நோக்கி பேரணி என்பது மிக விரைவில் எழுச்சி தமிழர் அனுமதியோடு எழுச்சி தமிழர் தலைமையில் சென்னையை நோக்கி அந்த பேரணி நடைபெற வேண்டும். அதற்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து 2000 அரசு ஊழியர்களை திரட்டி வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். எஸ் மலைச்சாமி, மாநில தலைவர், அரசு ஊழியர் ஐக்கிய.
ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் விடியலுக்காக நீண்ட நெடிய காலம் போராடிய எல். இளைய பெருமாள் நினைவு தினத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நகர செயலாளர் நாகராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் மாநில செயலாளர் பசுமை வளவன், கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவளவன், தொகுதி துணை செயலாளர் சக்திவேல் ராவணன், வெற்றிவேந்தன், செந்தில்குமார், திருநாவுக்கரசு, மெய் சீனிவாசன், மோவூர்மதி, மானஷா, பன்னீர்செல்வம், வனமாதேவி, ராஜா, மகேந்திரன், ரவீந்திரன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் செல்வராணி, உமாபதி, கீதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளை ஒட்டி வேலூர் மாவட்டம் 786 பூம் பூம் கிரிக்கெட் போட்டி இணைந்து மாபெரும் கிரிக்கெட் போட்டியை நடத்தியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாவட்ட துணை அமைப்பாளர் தமீம் நவாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் சுதாகர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஜாபிர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 57வது வார்டு பாகையம் அம்பேத்கர் நகர் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அரசின் வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும் அப்பகுதியில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தன், வேலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் பிலிப், மண்டல துணை செயலாளர் சஜின்குமார், மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, தொண்டரணி செயலாளர் வையாபுரி, 4ஆம் பகுதி செயலாளர் ரபேல் பிரபுராஜ், சமூக நிலை நகர பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் சுதாகர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாவட்ட துணை அமைப்பாளர் தமிம் உள்ளிட்டோர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் நாளை நேரில் ஆய்வு செய்து அதிகாரிகளிடம் ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார்.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர், வேலூர் மாவட்டம் ஆகாயம் மேட்டடிப்பட்டி ரோட்டில் அம்பேத்கர் நகரில் அடிப்படை வசதிகளை செய்து தராமல் ஒரு 40 வருட காலமாக அலைக்கழிக்கும் அதிகாரிகளும் பல முறைகளை மனு கொடுத்தும் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கவில்லை. அதை குறித்து இப்போ பொதுமக்கள், அந்த ஏரியாவுடைய பொதுமக்களோடு அழைத்து விடுதலை சிறுத்தை அனைவரும் ஒன்று இணைந்து அந்த மக்களுக்கு அடிப்படை பிரச்சனைகளை செஞ்சு தர கோரியும் இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்க கோரியும் விடுதலை சிறுத்தை சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்களிடமும் பொதுமக்களும் சேர்ந்து மனு கொடுத்தோம். அந்த மனு மீது கலெக்டர் நேரடியில் வந்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கிறேன் என்று உத்தரவிட்டிருக்கிறார்.
ஓகேவா?
வந்து ஒரு நேரில் வந்து ஆய்வு செய்து அது மீது நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்ததன் பேரில் இப்போ நாங்கள் மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பார்கள் என்று நாங்கள் நம்பிக்கையோடு கலந்து விடுகிறோம்.
ஓகேங்க. இத்தனை இத்தனை வருஷமா கூட பொது கழிப்பிடம் இல்லை அப்படின்ற மாதிரி.
40-45 வருஷமாக வந்து அங்க இருக்கிற பெண்கள் வந்து ஓப்பன் இதுல போறாங்க. பல முறை மாநகராட்சியிலேயோ நகராட்சி பகுதியிலேயோ மனு கொடுத்து அந்த மனுவை வந்து எந்த ஒரு இதுவும் நடவடிக்கை இல்லை. அது மது மீது வந்து நடவடிக்கை இல்லைன்றதுனால தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த அம்பேத்கர் நகரமே எல்லா இளைஞர்களும் வாலிபர்கள் லேடிஸ்களை கூப்பிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் வந்து மனு கொடுத்து இந்த அடிப்படை வசதிகளை செய்து தரணும்னு சொல்லி மனு கொடுத்துக்கிறோம். அந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் 10 நாள் கழித்து விடுதலை சிறுத்தை அனைத்து கட்சி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மின்சார வாரியத்தின் கள உதவியாளர் நேரடி நியமன அறிவிப்பை கண்டித்து சென்னை தமிழ்நாடு மின்வாரிய அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மின்வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் பாவலன் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார்.
தமிழ்நாடு மின் வாரியத்தில் தற்போது கள உதவியாளர் என்கின்ற பணிக்கு ஆட்கள் நியமனம் செய்யப்படுவதற்காக அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு மின் வாரியத்தில் கேங்மேன் பணியாளர்களாக 5000க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றார்கள். நீண்ட நாள் கோரிக்கையாக அவர்களை கள உதவியாளராக பணிமாற்றம் செய்ய வேண்டும், கேங்மேன் பணியாளர்களுக்கு அவரவர் மாவட்டத்திற்கு சொந்த மாவட்டத்திற்கு பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்று ஒரு நீண்ட நாள் போராட்டமாக நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் கட்சியின் தொழிற்சங்கமான தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பிலும் அவர்களுக்கு கேங்மேன் பணியாளர்களோடு இணைந்து பல்வேறு போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். அத்துடன் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து இவருடைய கோரிக்கையை ஒரு மனுவாக கொடுத்திருக்கின்றார். அது இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இந்த கோரிக்கை என்பது நியாயமான கோரிக்கை. ஒன்றும் தமிழ்நாடு அரசுக்கு பெரிய நிதி சுமையெல்லாம் வரப்போவதில்லை. இந்த கேங்மேன் பணியாளராக பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு பதவி உயர்வு கிடையாது, பதவி உயர்வும் கிடையாது, ஊதிய உயர்வும் கிடையாது, போதுமான அளவு கிடையாது. மின்வாரியத்தில் கடைநிலையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவர்கள். கள உதவியாளராக இவர்கள் பணிமாற்றம் செய்யப்பட்டால் ஊதிய உயர்வு நிர்ணயம் செய்யப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் இவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். அத்துடன் தகுதி வாய்ந்தவர்கள் அடுத்தடுத்த பதவி உயர்வுக்கும் செல்ல முடியும். இது அவங்களுடைய அடிப்படை உரிமை, சட்டத்தின்படி கிடைக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமை. இந்த அடிப்படை உரிமையை தமிழ்நாடு மின்வாரியம் தமிழ்நாடு அரசும் நிறைவேற்றி தர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கேங்மேன் பணியாளர்கள் போராடி வருகின்றார்கள். அந்த போராட்டத்திற்கு எம்முடைய ஆதரவை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் சென்னையில் நடைபெறுகின்ற இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிற்சங்கத்தின் சார்பாக கலந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசு தயவு கூர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவர்கள் வைத்திருக்கக்கூடிய இரண்டே இரண்டு கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றோம், இதற்கு மிகப்பெரிய அளவில் நிதிச்சுமை தமிழ்நாடு அரசுக்கு ஏற்படாது. பணியின் பெயர் தான் மாறுபடும். கேங்மேன் என்பது கள உதவியாளர் என்று பெயர் மாற்றம் செய்யப்படும். இப்போ அழைப்பான விடுக்கப்பட்டிருப்பதைப் போல அந்த கள உதவியாளருக்கான அந்த அதை நிறுத்தி வைத்து விட்டு தான் இவர்களுக்கு இவருடைய போராட்டத்திற்காக என்ன கோரிக்கை வைத்திருக்கின்றார்களோ அதை நிறைவேற்றி தருமாறு தமிழ்நாடு அரசு முடிவெடுக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவருடைய நியாயமான கோரிக்கையை கனிவோடு நிறைவேற்றி தர வேண்டும் என்று கட்சியின் சார்பிலும் தொழிற்சங்கத்தின் சார்பிலும் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.